வணக்கம். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஆடி மாதம் திருவிழா தாங்க பார்க்க போகிறோம். இருபத்தி மூணாவது வருஷமாக நாங்கள் வந்து இந்த திருவிழாவை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வீட்டில் நம்ம கிராமத்தில் வந்து ராஜீவ்காந்தி நகர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருஷமாக குடியிருக்கோம். நம்ம வீட்டிலேருந்து தான் வந்து அம்மனுக்கு தாய் வீட்டு சீர் கொண்டு போவோம். பூஜை நடந்துகிட்ருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில், ராஜீவ்காந்தி நகர் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா முத்துமாரி அம்மன் அப்படின்னு கோயிலுக்கு நம்ம வீட்டிலேருந்து தாய் வீட்டு சீர் அப்படின்ட்டு ஒரு இருபத்தஞ்சி தட்டு வரசை வச்சு அவங்களுக்கு வந்து புடவை சாத்தி தாலி கட்டி நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போகிற காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். கோயிலேருந்து வந்து எல்லோரும் கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் ஃபேமிலியோட சாமி கும்பிட்டுட்ருக்கோம். இப்போது உங்களுக்கும் எல்லாருக்கும் நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம். நம்ம சமுதாயத்தை சார்ந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்தடுத்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம், அவங்களுக்காகவும் வந்து நிலநடுக்கமாகி நிறைய பேர் வந்து பூமியோட பூமியாக புதஞ்சிட்டாங்க. அவங்களுக்காகவும் நாங்கள் வந்து பிரார்த்தனை வச்சோம் நாங்கள் இந்த இடத்துல. ஏன்னா அவங்க ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மக்கள் எல்லாருமே மீண்டு வரணும் அப்படின்ட்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வேண்டிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் தான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரகம், இவங்க வந்து வேப்பலையில் கரகம் வந்து அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து என் தங்கச்சி வீட்டிலேருந்தும் எங்கள் வீட்டிலேருந்தும் தான் கொண்டு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நம்மளுக்கு வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. இது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு பேருக்கு வந்து நாங்கள் மாங்கல்யம் கொடுப்போம். நாங்களும் என் தங்கச்சி ஃபேமிலியும் சேர்ந்து நூற்றி எட்டு பேருக்கு மாங்கல்யம் கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சண்டே ப்ரோக்ராம், மூணு நாள் திருவிழா. சண்டேயில் பார்த்தீங்கன்னா பிருந்தாவன் நகரில் இருக்கிற மெயின் ரோட்டில் இருக்கிற உள்ள விநாயகர் கோயிலேருந்து நம்ம பால் குடம் எடுப்போம் எப்போவுமே. அங்கே தான் எல்லாருக்கும் அருள் வாக்கு, நிறைய பேருக்கு அருள் வந்தது. அதோட வீடியோலாம் நான் நிறைய போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சக்திகளுக்கு மேலே வந்து அருள் வந்து நிறைய பேர் வந்து இங்கே அவங்க அருள் வாக்கு கொடுத்தாங்க. அந்த காட்சியும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இப்போ நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு பால் குடம் அங்கே வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு எல்லோரும் அவங்களோட தலைக்கு மேலே ஏந்தி அவங்க கொண்டு போகிற காட்சி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். எல்லா லேடிஸும் வந்து அவங்க மகளிர் எல்லாருமே வந்து வேண்டுதல் வச்சு இந்த கரகம் வச்சிட்ருக்காங்க இல்லைங்களா, குடம் வச்சு பால் குடம் தூக்குனா அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது தான் இதோட விசேஷம். வருஷம் வருஷம் தவறாமல் ஆடி மாதம் மூன்றாவது வாரம் தாங்க இது நடக்கும். எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவடி ராஜீவ்காந்தி நகர் அப்படின்ற இடத்துல தான் நடக்கும். நம்ம வீட்டிலேருந்து தாய் வீட்டு சீர் கொண்டு போவோம். நான் வந்து பால் குடம் எடுக்கலை, எனக்கு உடம்பு சரியில்லை கொஞ்சம். அதனால் என்னோடய தோழி அவங்க தான் மகேஸ்வரி, இந்த திருவிழாக்காகவே பாம்பேலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க தான் எனக்கு இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு எனக்கு அனுப்புனாங்க. அவங்க ஃபேமிலியும் அதை போயிட்டுருக்காங்க. இன்னும் நிறைய நண்பர்களும் நம்ம ஊர் மக்களும் சேர்ந்து பால் குடம் எடுக்கிற காட்சி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஓம் சக்தி பராசக்தி அப்படின்ற கோஷத்தோட எல்லாரும் அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக வேண்டிக்கிட்டாங்க. நான் எப்போவுமே எப்பவும் போல் நம்ம எல்லா மக்களும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ற வேண்டுதல் நான் வைப்பேன். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு நாங்கள் வந்து இந்த விசேஷத்தை நடந்தோம். நல்லபடியாக அந்த திருவிழா வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. நடத்தி கொடுத்த நம்ம கோயில் கம்யூனிட்டி அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் சொல்லுவேன். நான் எப்போவுமே சொல்லுவேன். ஏன்னா நல்லபடியாக நடந்துச்சு நம்மளோட ஊர் திருவிழா. அம்பு கோயிலோட கம்யூனிட்டிக்கு நம்மளோட சேனல் சார்பில் வாழ்த்துக்களும் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு கூறி இத்துடன் இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத உங்களோட கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா?